வணக்கம். சேனல் 24 தமிழ் செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். எல்லாளன் தற்காப்பு கலை பயிற்சி பள்ளியின் சார்பில் அளவில் பங்கு பெறும் கராத்தே பயிற்சி முகாம், அதனைத் தொடர்ந்து நடைபெறும் கராத்தே போட்டிகள் சென்னை வண்ணாரப்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மாளிகையில் நடைபெற்றது. கியோசி we Mohanasundaram தெற்காசிய தலைமை பயிற்றுவிப்பாளர் கியோசி we Mohanasundaram தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தலைமை தேர்வாளர் சுகோகாய் சர்வதேச கராத்தே மற்றும் ஷிஹான் கல்பேஸ் எஸ் காம்ப்ளே மும்பை பிரசிடென்ட் ஷுகோகாய் சர்வதேச கராத்தே இந்தியா முன்னிலை நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை Ellalan karate academy பழைய வண்ணாரப்பேட்டை சிகான் ஆர் ஜெயக்குமார் பிரசிடென்ட் சுகோகாய் சர்வதேச கராத்தே இந்தியா தமிழ்நாடு சென்சை ஜே ஜோதி பெண்கள் தலைமை பயிற்றுவிப்பாளர் ஆகியோர் செய்திருந்தனர். சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்று போட்டியை துவக்கி வைத்தவர் லயன் டாக்டர் லீ பரமேஸ்வரன், முதன்மை ஆசிரியர் தலைவர் ஜீனியஸ் டிவி. பரிசு வழங்கியவர் ஜி ராபர்ட், வடசென்னை வியாபாரிகள் சங்க தலைவர் நா தென்னரசு, சமூக சேவகர் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.